இருக்கக்கூடிய இந்த நேரம் மிகவும் முக்கியமான நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஃபீ யௌமில் ஜும்ஆ, நிச்சயமாக வெள்ளிக்கிழமை நாள்ல இஸ்னா அஷர சாஅத்தன், 12 நேரங்கள் இருக்கிறது. லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிமுன், எந்த மனிதன் எந்த தேவையை, எந்த விதமான கடுமையான தேவையாக இருந்தாலும் இந்த நேரத்திலே கேட்டால் இல்லா அஅதாஹு இய்யாஹு, நிச்சயமாக அல்லாஹ் கொடுத்தே தீருவான். அதில் சமகால அறிஞர்கள் சொல்கின்றார்கள், வெள்ளிக்கிழமை நாள் என்று சொன்னாலே நிச்சயமாக துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதிலும் குறிப்பாக ரெண்டு நேரங்களை சொல்கின்றார்கள். அதில் ஒரு நேரம் தான் இமாம் மிம்பரில் அமர்ந்ததிலிருந்து, இமாம் மிம்பரில் அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடிந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் இருக்கிறது தானே, மிகவும் பொறுமதியான நேரம். சலஃபு சாலிஹீன்கள் சொல்கின்றார்கள், இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் எங்களுடைய அனைத்து வாழ்வாதார தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் எங்களுக்கு முடியாது? இந்த நேரத்தை பயன்படுத்தி ஏன் எங்களுடைய விலைகளை குறைத்துக் கொள்ள முடியாது? இந்த நேரத்தை பயன்படுத்தி எங்களுடைய பொருளாதாரத்தை ஏன் சீர்திருத்திக் கொள்ள முடியாது? இந்த நேரத்தை கனிமத்தாக பயன்படுத்தி எங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை ஏன் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள முடியாது எங்களுக்கு? கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இரண்டாவது நேரத்தை சொல்கின்றார்கள், அசருடைய நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மிக மிக பொறுமதியான நேரம். இந்த நேரத்தை நாம் ஒருபொழுதும் வீணடித்து விடவே கூடாது. மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, இந்த ஹதீசுடைய கடைசியிலும் கூட சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்தமிசூஹா ஃபீ ஆகிரி சாஅத்தின் பாதல் அஸர், அஸருக்கு பின்னால் வரக்கூடிய கடைசி நேரத்திலே இந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக அங்கு துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்.
இதற்கு கீழால் சில வரலாற்று குறிப்புகளையும் எழுதுகின்றார்கள். சல்திபுனு பஸ்தாம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார் அவர்களுடைய காலத்தில். அவருடைய இரண்டு கண்களும் அப்படியே திடீரென பார்வை போய்விட்டது, குருடாகிவிட்டார். பல மருத்துவங்கள் செய்தார்கள், சுகமாகவில்லை. என்றாலும் இந்த நேரம் பொறுமதியான நேரம் என்பதை விளங்கி இருந்தார்கள். ஃபஜ்தமஅ இஹ்வானுஹு, அவர்களுடைய எல்லா சகோதரர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் வெள்ளிக்கிழமையுடைய தினம் அசர் தொழுகையை முடித்துவிட்டு சூரியன் மறையும் வரைக்கும் துஆக்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென அந்த சல்திபுனு வஸ்தாம் என்பவருக்கு ஒரு தும்மல் ஏற்பட்டது. ஃபரஜஅ பஸருஹு, அவருடைய பார்வை திருந்து விட்டது, நன்றான முறையில் பார்க்கக்கூடியவராக மாறிவிட்டார். கண்ணியமான சகோதரர்களே, அந்த நேரம் மிகவும் முக்கியமான நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். அல்லாஹ் நிச்சயமாக ஒரு பொழுதும் தட்ட மாட்டான், எதை கேட்டாலும் நிச்சயமாக தந்தே தீருவான். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களை பற்றியும் சொல்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை நாள் காலையிலிருந்தே அமல் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அசருடைய நேரம் வந்துவிட்டால் தன்னுடைய அடிமையை வெளியே போய் சூரியன் மறைகிறதா என்று பார்த்து விட்டு வா என்று அனுப்பிவிடுவார்கள். ஏன் தெரியுமா? சூரியன் மறையும் வரைக்கும் சொல்கின்றார்கள், லா தஸாலு ததுஉல்லாஹ அஸ்ஸ வஜல், சூரியன் மறையும் வரைக்கும் இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹு தஆலாவிடத்தில் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். தாவூஸ் இப்னு கைசான் ரஹிமஹுல்லாஹ் இவர்களை பற்றி சொல்கின்றார்கள், இதா சல்லல் அஸ்ர், அஸ்ருடைய தொழுகையை நிறைவேற்றினால் அக்பல அலல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்குவார்கள். வலா யதகல்லமு அஹதன், யாருடனும் பேச மாட்டார்கள். ஹத்தா தகுருப ஷம்ஸ், சூரியன் மறையும் வரைக்கும் யாருடனும் பேச மாட்டார்கள். அல்லாஹ் இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹு தஆலாவிடத்தில் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள்.
கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அல்லாமா இப்னுல் கையும் ஜோசி அலைஹி ரஹ்மா இவ்வாறான குறிப்புகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு கடைசியாக சொல்கின்றார்கள், உண்மையிலேயே வெள்ளிக்கிழமையுடைய இந்த அசருடைய தினத்திலிருந்து, அசருடைய அந்த நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் முஸ்லிம்களாகிய நாம் மாத்திரமல்ல, உண்மையில் முஸ்லிம்களாகிய நாம் விளங்கி இருக்கிறோமோ இல்லையோ, அவர்கள் சொல்கின்றார்கள், யுஅத்திமுஹா ஜமீஉ அஹ்லில் மிலல், ஏனைய மார்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள், ஏனைய மதத்தவர்கள் கூட இந்த நேரத்தை கண்ணியப்படுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம், மிகவும் உண்மையான விடயம் என்று அல்லாமா இப்னுல் கையும் ஜௌசி அலைஹிர் ரஹ்மா அவர்கள் இதற்கு கீழால் எடுத்து எழுதுகின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எவ்வளவு பெரிய தேவையுடையவர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தை நாம் பயன்படுத்துவோம். நிச்சயமாக எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். தேவைகளை இவைகளின் மூலமாக நாம் பூர்த்தி செய்து கொள்வோம். அது எவ்வளவு நாடளாவிய ரீதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும், உலகளாவிய ரீதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும், தீர்வு சகோதரர்களே எங்களுக்குள்ளால் இருக்கிறது. பிரச்சனையும் எங்களுக்குள்ளால் தான் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையுடைய நாளில் அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபார் மாத்திரம் வெள்ளிக்கிழமையுடைய நாளில் நாம் அதிகமாக நாம் செய்வோம் என்றிருந்தால், சகோதரர்களே, அன்பானவர்களே, நான் நினைக்கிறோம் நிச்சயமாக எங்களுக்கு சார்பான ஆட்சி உண்டாகும், எங்களுக்கு சார்பான பொருளாதாரம் உண்டாகும், எங்களுக்கு சார்பான விலைக்கழிவு உண்டாகும், எங்களுக்கு சார்பான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் உண்டாகும். எல்லா நிலைமைகளுக்குண்டான தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கிறது. இந்த நாட்டிலே 22 லட்சம் முஸ்லிம்கள் வாழ்கிறோம்.